Chennai கொடுங்கையூரில் மின் கசிவால் உயிரிழந்த சிறுமிகள் உடலுக்கு எதிர்க்கட்சித் தலைவர் மு.க.ஸ்டாலின் நேரில் அஞ்சலி செலுத்தினார். இது குறித்த தகவல்களை நம்முடைய செய்தியாளர் தேவாவிடம் கேட்கலாம். தேவா, மின்கசிவால் உயிரிழந்த சிறுமிகள் உடலுக்கு ஸ்டாலின் அஞ்சலி செலுத்திய தகவல் பற்றி பதிவு செய்யுங்க.
ராஜலட்சுமி, சென்னை கொடுங்கையூர் RR நகரில் இருக்கக்கூடிய 4வது தெருவிலே நேற்று நண்பகலில் பாவனா, யுவஸ்ரீ ஆகிய இரண்டு சிறுமிகள் விளையாடி கொண்டிருக்கும் பொழுது அங்கே இருந்த மின் இணைப்பு பெட்டியிலிருந்து மின் கசிவானது ஏற்பட்டு அதிலே அந்த இரண்டு சிறுமிகளும் தூக்கி வீசப்பட்டு பரிதாபமாக உயிரிழந்தனர். குறிப்பாக அந்த மின் பெட்டியானது திறந்து வைக்கப்பட்டிருந்தது மற்றும் மின்சார ஒயர்கள் வெளியிலே கிடந்ததுதான் இந்த மின் கசிவிற்கு காரணம் என்றும், மேலும் அங்கு மழை பெய்து தண்ணீர் 2 அடிக்கு மேலாக தேங்கியிருந்தக்கூடிய நிலையில் அந்த மின்சாரத்தை துண்டிக்காததான் காரணம் என்றும் கூறப்பட்டிருந்தது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சி பிரமுகர்களும் திரையுலகை சார்ந்தவர்களும் கடும் கண்டனத்தையும் தெரிவித்திருந்தனர். இது தொடர்பாக தமிழக அரசு எந்த விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளவில்லை என்ற ஒரு கருத்தினை முன்வைத்திருந்தனர். இதனை அடுத்து அந்த சிறுமிகளின் உடலுக்கு இன்று தமிழக அரசின் சார்பில் தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் ஜெயக்குமார் மற்றும் சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். மேலும் தொடர்ந்து கவனக்குறைவினால் இது போன்ற நிகழ்வு ஏற்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் ஜெயக்குமார் தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து பாஜகவினுடைய தமிழ் மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் அஞ்சலி செலுத்தினார். இதனை அடுத்து திமுக செயல் தலைவர் ஸ்டாலின் நேரடியாக அந்த சிறுமிகளின் உடல் தகனம் செய்யக்கூடிய மயானத்திற்கு நேரடியாக வந்து அங்கு அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். குறிப்பாக தமிழக அரசு மெத்தனத்தை கடைபிடிப்பதாக அவர் கூறியிருந்த நிலையில் மேலும் தொடர்ந்து தமிழக அரசு இது போன்ற ஒரு நிலை ஏற்படாதவாறு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். தொடர்ந்து சென்னையின் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் மழையினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அவர் ஆய்வினை மேற்கொள்ளவிருக்கிறார். ராஜலட்சுமி.
தகவல்களுக்கு நன்றி தேவா.